Pillayar காக்காவ மாறின கதை தெரியுமா? agathiyar வடக்குல இருந்து தெற்கு வரையும் பயணம் பண்றாரு. காடு தாண்டி மலை தாண்டி நடக்கிறாரு. அப்போ நதிகளையும் கடக்க வர்றப்ப தென்பகுதியில ஆத்து பக்கம் வராரு. தென்பெண்ணை, பவானி, பொருணை, வைகை, பொன்னி நதி எல்லாரும் சந்தோஷமா அகத்தியரை வணங்க காத்திருக்காங்க. ஆனா இந்த பொன்னி நதி மட்டும் தலக்கணமா பேசுறா.
அகத்தியராம் அகத்தியர், நதிகளாகிய நம்மை விட பெரியவரா அவர்? பார்ப்போம்.
agathiyar வந்ததும் எல்லாரும் வணங்குறாங்க.
ஏதோ பெரிய முனிவர் என்றார்கள். அருகில் வந்ததும் கூட தூரத்தில் வருவது போல் சிறிதாக தான் உள்ளீர். உங்களை எப்படி நான் வணங்குவேன்?
யாரம்மா நீ?
நான் பொன்னி நதி. எம் தோழிகள் உம்மை வணங்கலாம். நான் தலை குனிய மாட்டேன். உங்களை விட நானே உயர்ந்தவள்.
என்னை இழிவுபடுத்தி கோபத்துக்கு ஆளாகாதே.
ஓ, பார்த்து விடலாம் நீயா நானா என்று.
கோவப்பட்ட agathiyar பொன்னி நதிய தன்னோட கமண்டலத்துக்குள்ள அடைச்சிட்டாரு. இப்போ பொன்னி நதி அகத்தியரோட கமண்டலத்துல இருக்கா. agathiyar நடக்க ஆரம்பிச்சு போயிட்டே இருக்காரு. பொன்னி நதி இல்லாம ஊரே வறண்டு போச்சு. அப்போ நாரதர் pillayar கிட்ட போறாரு. பிள்ளையார்கிட்ட நடந்ததை சொல்றாரு.
அவர் கோபம் தணித்து பொன்னி நதியை விடுவிப்போம்.
காக்காவா மாறி அகத்தியர்கிட்ட போனாரு. agathiyar அப்போ இறைவனை வணங்கிட்டு இருந்தாரு. அவர் கமண்டலத்தை தட்டி விட்டுட்டாரு. தண்ணி எல்லாம் கொட்டி போச்சு. அடைச்சு வச்ச பொன்னி நதி வெளியில வந்து நீரோட்டமா ஓடுச்சு. agathiyar பாக்குறப்போ காக்காவா இருந்த pillayar வேற சின்ன பையனா மாறினாரு.
என் கமலண்டத்தை தொட்டு விட்டாய், என்ன தைரியம் உனக்கு?
பிள்ளையார கொட்ட வந்தாரு. அப்போ pillayar தான் சொந்த உருவத்துக்கு வர கொட்டை எடுத்த கைய தான் தலையில கொட்டிக்கிட்டாரு.
உலக மக்கள் நன்மைக்காக பொன்னி நதியை விடுவித்தேன்.
நன்றி கணபதி. மன்னியுங்கள் அகத்தியரே.
pillayar காக்கா வடிவில் தட்டி நீ விரிந்து ஓடியதால் காவிரி என்று அழைக்கப்படுவாய்.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பெரியவங்க கிட்ட தலக்கணமா பேசக்கூடாது. மறக்காம அறிவு கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.